அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம நம்மளுடைய சேனலில் என்ன பதிவுகள்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவானை ராசி அதிபதியாக பெற்றிருக்கக்கூடிய கும்ப ராசி நேயர்களுக்கு அடுத்து வரும் 15 நாட்களில் ஒரு சில விஷயங்கள் அவங்களுடைய வாழ்க்கையில் நடக்க போகிறது. அந்த விஷயங்கள்லாம் என்ன என்பதையும் அவங்க என்ன விஷயங்கள்ல ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய அவசியங்கள்லாம் இருக்குது என்பதை பற்றியும் தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் கொடுக்கக்கூடிய வகையில் தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். மேலும் உங்களுக்கு திருச்செந்தூரில் குடிகொண்டிருக்கக்கூடிய முருகப்பெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆள் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டதெல்லாம் நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த தருணத்தில் அந்த முருகப்பெருமானை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் உங்களுடைய ஆள் மனதில் என்ன விஷயங்களில் வேண்டுதலாக நினைத்தீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அந்த முருகப்பெருமான் கூடிய விரைவில் நடத்தி வைப்பார். ஸோ நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். மேலும் நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலுமே அதை 24 மணி நேரத்தில் ஒரே ஒரு நம்பர் மூலியமாக, அதாவது கால் மூலியமாக உங்கள் விஷயங்கள் அனைத்திற்கும் உடனடியாக இவர்களிடம் சிறந்த முறையில் தீர்வு சொல்லப்படுது. மேலும் இவங்க நிறைய பிரபலங்களுக்கும் ஜோதிடர் பார்த்துருக்காங்க. அந்த அளவுக்கு பெரிய ஃபேமஸான ஜோதிடரும் கூட. ஸோ நீங்களும் உங்கள் பிரச்சனைகளுக்கு உடனடியாக தீர்வுக்கான டிஸ்கிரிப்ஷனில் அவர்களுடைய கான்டாக்ட் நம்பர் நாங்கள் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ மறக்காமல் தொடர்பு கொண்டு பயன் பெற்றுக்கோங்க. கும்பராசியில் அவிட்டம் 3 மற்றும் 4ஆம் பாதங்கள், சதயம், புரட்டாத்தி 1, 2, 3 பாதங்கள் என நட்சத்திரங்கள் இருக்குது. கிரக நிலையை பொறுத்தவரையில் ராசியில் சனி, தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சந்திரன் குரு, தைரிய வீரிய ஸ்தானத்தில் செவ்வாய், சுகஸ்தானத்தில் புதன் சுக்கிரன் சூரியன் குரு, அஸ்தமஸ்தானத்தில் கேது என இந்த கும்பராசியில் கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. மேலும் 9/6/2024 அன்று புதன் பகவான் சுகஸ்தானத்தில் இருந்து பஞ்சமஸ்தானத்திற்கு மாறப்போகிறாரு. அது மட்டும் இல்லாமல் 13/6/2024 அன்று சுக்கிர பகவான் சுகஸ்தானத்திலிருந்து பஞ்சமஸ்தானத்திற்கு மாறப்போகிறாரு. மேலும் 15/6/2024 அன்று சூரிய பகவான் சுகஸ்தானத்தில் இருந்து பஞ்சமஸ்தானத்திற்கு மாறப்போகிறாரு. மேலும் 26/6/2024 அன்று புதன் பகவான் பஞ்சமஸ்தானத்தில் இருந்து ரண ருண ரோகஸ்தானத்திற்கு மாறப்போகிறாரு. இதனால் உங்களுக்கு இந்த 15 நாள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உழைப்பதற்கு அஞ்சாத கும்பராசி அன்பர்களுக்கு இந்த 15 நாட்களில் நீங்கள் எதிலுமே வெட்டு ஒன்று துண்டு இரண்டு என்று போன்று செயல்படுவீங்க. இந்த 15 நாள் சகோதரர்கள் வகையில் ஏதாவது மனசு தாபங்கள் ஏற்பட்டு அதற்கு பின்னர் சரியாகும். உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப ரொம்ப கவனம் தேவைங்க. பூமி தொடர்பான பிரச்சனைகள் இழுப்பறையான நிலைகள் காணப்படும். மேலும் மனத்தெம்பு மகிழ்ச்சியும் கிடைக்கும். அடுத்தவர்களுக்காக எந்த உத்தரவாதமும் கொடுக்காமல் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது.
வீண் கவலைகள் அனைத்தும் நீங்கும். வாகனங்களில் செல்லும் போது கவனம் ரொம்ப ரொம்ப அவசியங்க. மேலும் நண்பர்கள் மூலமாக கிடைக்க வேண்டிய உதவிகள் அனைத்துமே தாமதமாக உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் தொழில் மற்றும் வியாபாரத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய கும்பராசி நேயர்களுக்கு இந்த 15 நாட்களில் சற்று விழிப்போடு இருப்பது நல்லது. ஏனென்றால் பொருட்களை வாடிக்கையாளர்களுக்கு அனுப்பி வைக்கும்போது கூடுதல் கவனம் செலுத்துவது அதை விட ரொம்ப நல்லதுங்க. எதிர்பார்த்த பணம் வாங்க கைக்கு வர ரொம்ப ரொம்ப தாமதமாக இருக்கக்கூடும். இதனால் சற்று கவலையோடு நீங்கள் காணப்படுவீங்க. மேலும் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு அலைச்சலும் வேலைப்பளுவும் சந்திக்க நேரிடும். இன்னும் சிலருக்கு இட மாற்றங்கள் உண்டாகலாம். குடும்பத்தில் திடீர் கருத்து வேற்றுமைகள் ஏற்படும். மேலும் வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பதும் கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வதும் இந்த 15 நாட்களில் ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடன் பிறந்தவர்களோடு கருத்து வேற்றுமைகள் அதிக அளவில் உண்டாக வாய்ப்பு இருக்குது. அதனால் எச்சரிக்கையோடு இருப்பது நல்லதுங்க. மேலும் பெண்களாக இருக்கக்கூடிய கும்பராசி நேயர்களுக்கு அடுத்தவர்களுக்கு உதவி செய்யும் போது கவனமாக இருப்பது நல்லது. செலவுகள் அதிக அளவில் இந்த 15 நாட்களில் காணப்படும். வீண் கவலைகள் உண்டாகலாம். கலைத்துறையில் இருப்பவங்களுக்கு கிரக சூழ்நிலை சாதகமாக இல்லாதனால சோம்பேறித்தனம் விட்டு நன்கு உழைக்க வெற்றிக்கு உதவிகரமாக இருக்கும். மேலும் அறிவுத்திறன் அதிகரிக்கும். உங்களது பேச்சு மற்றவர்களை மயக்குவது போல இருக்கக்கூடும். மேலும் சுக்கிரனின் சஞ்சரிப்பதால ராசி சுகஸ்தானத்தில் ஆட்சியாக அமைந்துள்ள எங்கு இருந்தாலுமே ருசியான உணவை உண்டு மகிழ்வீங்க. மேலும் பஞ்சாதிபதி புதன் சஞ்சரிப்பதால் மன நிம்மதிகள் ஏற்படும். மேலும் சாமர்த்தியமான காரியங்களை செய்து வெற்றி பெற்று ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக காணப்படுவீங்க. மேலும் அரசியல் துறையில் இருக்கக்கூடிய கும்பராசி நேயர்களுக்கு இந்த 15 நாட்களில் உங்கள் வளர்ச்சிக்காக சில திட்டங்களை நீங்கள் செயல்படுத்த முயற்சி எடுப்பீங்க. அதாவது நீங்கள் புதிய தொழில் தொடங்குறதா இருந்தாலும் சரி, வேலை மாற்றங்கள் ஏற்படுத்துகிறதா இருந்தாலும் சரி, அந்த விஷயத்துக்காக நீங்கள் பிளான் பண்ணி ஒரு விஷயம் வச்சுருப்பீங்க. ஆனால் அந்த விஷயங்கள்லாம் தடைப்பட்டு கொண்டே இருந்திருக்கும். ஆனால் இந்த 15 நாட்களில் அந்த தடைப்பட்ட விஷயங்கள் அனைத்துமே செயல்படுத்த நீங்கள் அதிக அளவில் முயற்சியை மேற்கொள்வீங்க. அந்த முயற்சி கூட உங்களுக்கு பயன் கொடுக்கக்கூடிய வகையில் தான் இருக்கக்கூடும். பணவரத்து உங்களுக்கு திருப்தியை கொடுக்கக்கூடிய வகையில் மட்டும்தான் இருக்கும். செயல் திறமை கூடும். பயணங்கள் செல்ல நேரிடும். மேலும் மனதில் நிம்மதி ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வீட்டுக்கு உறவினர்கள் வருகை இருக்கக்கூடும். இதனால் நீங்கள் ரொம்ப ரொம்ப சந்தோஷகரமாக காணப்படுவீங்க. அவர்களால் பல வகையான நன்மைகளும் ஏற்படும். அதே வகையில் அதிக அளவில் செலவுகளும் ஏற்படும். மேலும் நண்பர்கள் மூலமாக மன மகிழ்ச்சிகள் ஏற்படும். இனிமையான வார்த்தைகளால் சிக்கலான காரியத்தை கூட எளிதாக நீங்கள் செய்து முடிப்பீங்க. மேலும் மாணவர்களாக இருக்கக்கூடிய கும்பராசிக்காரங்களுக்கு கல்வி பற்றிய கவலையை தவிர்த்து கூடுதல் கவனத்தோடு பாடங்கள் படிப்பது நல்ல முன்னேற்றத்திற்கு உதவிகரமாக உங்களுக்கு நிச்சயமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது.
மேலும் வீண் அலைச்சல் இருக்கும். இதுக்கு முன்னாடி அலைச்சல்கள் கம்மியாக உங்களுக்கு இருக்கும். ஆனால் இந்த 15 நாட்களில் நிறைய விஷயத்துக்காக நீங்கள் அலைய வேண்டிய சூழ்நிலைகள் வருங்க. மேலும் கும்பராசியில் இருக்கக்கூடிய அவிட்டம் 3 4 பாத நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த 15 நாள் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, குடும்பத்தில் நிம்மதியான சூழ்நிலைகள் காணப்படும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிக அளவில் இருக்கும். பிள்ளைகள் மூலமாக பெருமைகள் கிடைக்கப்பெற்று இதனால் நீங்கள் ரொம்ப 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 சந்தோஷமாக காணப்படுவீங்க. மேலும் வீடு வாகனம் புதுப்பிக்க அல்லது புதிதாக வாங்க முயற்சியில் ஈடுபடுவீங்க. அதில் சாதகமான பலன்கள் மட்டுமே உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல் சதயம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த 15 நாளில் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் நினைவி வந்த மனக்குழப்பங்கள், அதாவது என்ன விஷயத்தை பற்றி நீங்கள் யோசிக்கிறீங்கன்னே தெரியாது. ஏதோ ஒரு விஷயத்த யோசிச்சு யோசிச்சு ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டே இருப்பீங்க. ஆனால் நீங்கள் யோசிக்கிற ஒவ்வொரு விஷயமே இதுக்கு முன்னாடி நடந்து முடிஞ்ச ஒரு விஷயமாக தான் இருக்கும். நடக்க போகிறத பற்றி நீங்கள் நினைக்காம நடந்து முடிஞ்ச விஷயத்தை பற்றி நீங்கள் நினச்சி நினச்சி ரொம்ப ரொம்ப மனக்கவலையோடு காணப்படுவீங்க. ஆனால் இந்த 15 நாட்களில் இந்த மனக்குழப்பங்கள் நீங்கி தெளிவான சிந்தனை மேலோங்கும். பயணங்களில் வெற்றி கிடைக்கும். அதாவது ஏதாவது தொழில் ரீதியாக நீங்கள் பயணத்தை மேற்கொண்டிருந்தீங்க அப்படின்னா அந்த பயணத்தில் உங்களுக்கு நிறைய விதமான நற்பலன்கள் கிடைக்கும். மாணவர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு புத்தி சாதுரியத்தால் எதிலும் வெற்றி பெறுவார்கள். மற்றவர்களின் பாராட்டுகளும் கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் பூரட்டாதி 1, 2, 3 பாத நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த 15 நாள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மற்றவர்களின் கட்டாயத்திற்காக எந்த காரியத்தையும் நீங்கள் செய்ய வேண்டாம். அப்படி செஞ்சுங்க அப்படின்னா அது எந்த ஒரு பலனுமே உங்களுக்கு கொடுக்காது. உங்களுக்கு ஒரு விஷயம் பண்ணணும்னு உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் நீங்கள் பண்ணுங்கள். மற்றவர்களோட கட்டாயத்துக்காக பண்ணிங்கன்னா அதில் ஒரு யூஸுமே இருக்காது. ஸோ பார்த்து கவனமாக இருந்துக்கோங்க. மற்றவங்க சொன்னாங்க அப்படின்றதுக்காகவும் நீங்கள் அந்த விஷயம் பண்ணி தான் ஆகணும் அப்படின்லாம் இல்லை. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் பண்ணுங்கள், இல்லைன்னா பண்ணாதீங்க. மேலும் எந்த இடத்தில் பேசும்போது கவனமாக பேசுவது நல்லது. இந்த 15 நாட்களில் உங்கள் வார்த்தையில் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனத்தை செலுத்துவது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. வாக்குறுதிகளை கொடுப்பதை தவிர்த்து கொள்வது ரொம்ப நல்லது. இல்லை அப்படின்னா நீங்கள் கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்ற முடியல அப்படின்னா ரொம்ப ரொம்ப கவலைப்பட்டு நீங்கள் இருப்பீங்க. மேலும் விரும்பியதற்கு மாறாக காரியங்கள் நடக்கும். நீங்கள் ஒரு விஷயம் நினச்சிட்டு இந்த விஷயம் இப்படி நடக்கும் அப்படின்னு நீங்கள் ஒரு பிளான் பண்ணி வச்சுருப்பீங்க. ஆனால் அதற்கு எதிர்மறையாக தான் பல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். அதனால் எந்த ஒரு விஷயமே நீங்கள் கிடைக்கும் கிடைக்கும்னு நீங்கள் நினைக்காதீங்க. எதுவாக இருந்தாலும் சரி அப்படின்னு சொல்லி உங்கள் மனசை நீங்கள் கொஞ்சம் தேத்திட்டு இருக்கிறது நல்லது. மேலும் மனம் தளராமல் இருப்பது அதை விட நல்லது. வீண் ஆசைகள் தோன்றும், அந்த ஆசைகள் கூட நிறைவேறாமல் போகலாங்க. அதனால் நீங்கள் எந்த விஷயத்துக்கும் ஆசைப்படாதீங்க. மேலும் நீங்கள் என்ன விஷயங்களை பரிகாரமாக செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு சென்று பைரவருக்கு விளக்கேற்றி வழிபட்டு வர கடன் தொல்லைகள் அனைத்துமே அகலும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் கும்பராசி நேயர்களாக இருந்தால் மறக்காமல் இந்த விஷயத்த செய்யுங்க. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமைகள் வந்து திங்கள், புதன், வெள்ளி இந்த 3 கிழமைகளில் நீங்கள் ஏதாவது நல்ல விஷயங்கள் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த நாளை பயன்படுத்திக்கோங்க. மேலும் உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் 15, 16, அதிர்ஷ்டமான தினங்கள் 7, 8, 9 அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் கும்பராசி நேயர்கள் அனைவருக்குமே அடுத்து வரக்கூடிய 15 நாள் எப்படிப்பட்ட நாட்களாக அமைய போகிறது என்பதை பற்றி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக நம்ம முழுமையாக பார்த்துருப்போங்க. இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் கொடுக்கக்கூடிய வகையில் தான் இருந்திருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு திருச்செந்தூரில் இருக்கும் முருகப்பெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.